அரங்கத்தில் இந்த சங்கத்திலே உறுப்பினராகவும் படைப்பாளியாகவும் இருக்கக்கூடிய அரசம்பட்டி நானா அவர்களுடைய இந்த நூல் வெளியிடுகிற நிகழ்ச்சிக்கு எம்மை தலைமை தாங்குமாறு கூறிக்கொண்டார்கள். அப்போது நான் இல்லை இல்லைங்க, என்னால் முடியாது, நான் ஒரு பார்வையாளனாக இருக்கத்தான் முடியுமே தவிர ஒரு கவிஞர்கள், பேராசிரியர்கள், அதிலே முனைவர் பட்டம் பெற்றவர்கள், எழுத்தாளர்கள், இவர்கள் மத்தியிலே நாம் சாதாரணமாக தலைமை ஏற்பது என்பது இயலாத காரியம். ஊற்றங்கரை தமிழ் சங்கத்திலே நான் செயலாளராக இருந்தாலும் கூட தமிழுக்கு எந்த இல் போடுவது என்கின்ற சந்தேகம் இன்னைக்கு எனக்கு இருக்குது. அதேபோல எழுத்து பிழையிலே நிறைய என்னிடம் வரும். நான் பலரிடம் கேட்டு கேட்டுத்தான் பிழையை திருத்தி எழுதுவேன். அப்படியானால் தமிழ் சங்கத்திலே அல்லது இந்த நூல்களை வெளியிடுவதே தலைமை தாங்குகிற முறையிலே உமக்கு என்ன அருகதை இருக்கிறது என்று கேட்டு பார்த்தால், tamil மொழிக்காக, tamil வாழ வேண்டும் என்பதற்காக, தமிழை எதிர்த்து இந்தி வந்தபோது அதை தடுப்பதற்காக களத்தில் நின்று களமாடி போராடி தமிழ்நாட்டில் இருமொழிதான் என்கின்ற மாபெரும் சாதனை ஏற்படுத்திய அந்த உயிர் நீத்த தோழர்களை பார்த்தீர்களேயானால் அவர் வெறும் பாண்டித்யம் பெற்ற புலவர்கள் அல்ல, கவிஞர்கள் அல்ல, எழுத்தாளர்கள் அல்ல, எழுத படிக்க கூட தெரியாதவர்களாகவும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களாலே தான் சாதி ஒழிப்பும் இந்த மொழிக்கு திணிப்பை எதிர்ப்புமாக நடைபெற்றது. அந்த வகையில் இதை தலைமை தாங்குகிறேன் என்று ஏற்றுக்கொண்டாலும் கூட நான் கவிஞர் அவர்களிடம் சொன்னேன், ஐயா நான் தலைமை தாங்குறது எப்படின்னு கேட்டேன். நீங்க சும்மா இருங்க அப்படின்னாரு. அவர் பல்வேறு நூல்களிலே இருந்து ஆதாரங்களை எடுத்து 100க்கும் மேற்பட்ட தலைவருடைய மேற்கோள்களை எல்லாம் குறியிட்டு காட்டியிருக்கிறார். அதை மேலோட்டமாக பார்க்கிற பொழுது தெரிந்தது, இவ்வளவு குறிப்புகளை எடுத்து கையாளுவது என்பது சாதாரணமான காரியம் அல்ல. காலையில் படித்தது மதியம் மறந்து விடுவோம், மதியம் படித்தது மாலையில் இருக்காது, நேற்று சந்தித்த நண்பர் இன்று மறந்துவிட்டு இருப்போம். இப்படி மறதியும் நினைவாற்றலும் குறைந்திருக்கிற இந்த காலகட்டத்தில், அதுவும் இந்தியாவை பற்றி இப்போதைய காலகட்டத்தில் இந்த நூல் வெளிவருவது மிகவும் சால சிறந்தது என கருதுகிறேன். குறிப்பாக நான் திராவிடர் கழகத்திலே பொறுப்பு வகித்தவன். இன்றைக்கு திராவிடம் வெல்லும் என்கின்ற நிலையில், இந்த நாட்டை ஆளுவது திராவிட இயல் என்கின்ற நிலையில், இந்த நூலை என்னுடைய பார்வையிலே பார்க்கிற பொழுது ஆரியமா திராவிடமா இந்தியாவுக்கு அன்றும் இன்றும் இருந்தது எது என்று பார்க்கிற பொழுது, ஆரியம் என்கின்ற அந்த சதி செயல்களை வீழ்த்தவும் அவர்களை மீட்டெடுக்க திராவிடம் என்கின்ற நம்முடைய மனிதாபிமானத்தை, மதச்சார்பின்மையை வெளிப்படுத்துவதற்கான காரியமாக இந்த நூல் இருக்கிறது. அதற்கு ஆதாரமாக ஐயா சொல்லுவது சிந்து சமவெளி நாகரிகத்தை சொல்லுகிற பொழுது மொஹஞ்சதாரோ ஹரப்பாவிலே கிடைக்கப்பெற்ற 5000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட நாகரிகம். இதை யாரும் இந்தியாவிலிருந்து சொல்லல, வெளிநாட்டுக்காரனாக இருக்கிற சர் ஜான் மார்ஷல் அந்த நில ஆய்விலே சொல்லுகிறார். அங்கே இருக்கிற நாகரிகம் எது என்று பார்த்தால் நேரான தெருக்கள், சுட்ட செங்கலான வீடுகள், அங்கே இருக்கிற குளியலறை, அதே போல மத்தியில் இருக்கிற ஒரு குளம், அங்கே இருக்கிற ஒரு அரங்கம், இவைகளெல்லாம் அமைந்திருக்கிற இடம் என்று பார்த்தால் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த நாகரிகம் அது திராவிட நாகரிகம் தான். இல்லை என்றாலும் கூட அது ஆரிய நாகரிகம் அல்ல என்பதை நிலைநாட்டி நீங்கள் எடுத்து சுட்டி காண்பித்திருக்கிறார். நான் அதிக நேரம் பேச போவதில்லை. ஒரு கூட்டத்தில் இப்படி தலைவரை பேச்சாளராக பேச விட்டுட்டு தலைவர் பேசிக்கிட்டே இருந்தார். நேரம் நிறைய போயிட்டே இருந்தது. முன்னால் உட்கார்ந்திருந்தவர் பைக்குள்ள இருந்து ஒரு துப்பாக்கி எடுத்து இப்படி மேலே வச்சார். பேச்சாளர் தன்னுடைய பேச்சை நிறுத்திட்டார். அவர் சொன்னார், ஐயா நீங்கள் பேசுங்க, உங்களுக்கு தலைமை போட்டவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இது, உங்களுக்கு இல்லைன்னு சொன்னாங்க. அதே போல் அதிக நேரம் நான் எடுத்துக்கொள்ளவில்லை என்றாலும் இரண்டு ஒரு கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்பதால் சொல்லுகிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்ப்பவர்கள், ரசிப்பவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்கு உள்வாங்குகிற அதே நேரத்தில் மகிழ்வோடு கைதட்டவும் அந்த சொல்லுகிற கருத்திலே தொடர்ந்து பின்வரவும் வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு ஒரு சின்ன தகவல். அண்மையிலேயே தான் மரியாதைக்குரிய ஐயா பொது உடைமை தோழர் அவருடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. அந்த நூற்றாண்டு விழாவிலே மிகச் சிறப்பான கருத்துக்களை சொன்னார்கள். ஐயா ஐயா நல்ல கண்ணு. ஏன்னா எனக்கு என்ன சொல்லிடுறேன், எனக்கு காதில் ஒரு சிக்கல், கடந்த ஒரு மாதமாக பிரச்சனை. நான் பேசுறது உங்களுக்கு கேட்கும், ஆனால் நீங்க பேசுறது எனக்கு கேட்காத ஒரு சிக்கல். அது இருக்கட்டும். நம்முடைய நல்ல கண்ணு ஐயா அவர்கள் ஊற்றங்கரைக்கு வந்திருந்தார். வந்திருக்கிற போது அன்றைக்கு நம்முடைய கிருஷ்ணமூர்த்தி ஐயாவும் இருக்கார். அவர்கிட்ட நேரில் பேசுகிற வாய்ப்பை அவர் ஏற்படுத்தி கொடுத்தாரு. அவர் என்னன்னு அது அவருக்கு தெரியும். அப்படி நல்ல கண்ணு ஐயா அவர்கள் போன்ற இந்த தமிழகத்திலே நூற்றாண்டுகளை கடந்த தலைவர்களோடு சந்திக்கிற வாய்ப்பும், மிகப்பெரிய எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள், படைப்பாளர்களோடு இருக்கிற வாய்ப்பும் கிடைக்கப்பெற்றிருப்பதனால், கவிஞன் என்றால் கடவுளுக்கு சமம் என்று சொல்லுவான் கண்ணதாசன் சொல்கிறார். நான் ஒரு படைப்பாளி, படைப்பவன் கடவுள் என்றால் நானும் கடவுள்தான் என்று சொல்லுவார். அதே போல இந்த படைப்பாற்றலே கற்பனை இல்லாமல் வரலாற்று கருத்துக்களை, மிக சரியான கருத்துக்களை இங்கே தந்திருக்கிறார். அதை ஐயா அவர்களை பாராட்ட வேண்டும். ஒரு துடித்து நூலை வெளியிட்டு அதை அச்சேற்றி கொண்டு வருவது என்றால் ஒரு சாதாரண காரியம் இல்லை. ஒரு செய்தியை இன்னைக்கு நம்ம வாட்ஸ்அப்பில் போடுறோம். எவ்வளவு பேர் வாட்ஸ்அப்பை பார்ப்பாங்கன்னு தெரியாது. எல்லார் கையிலுமே செல்போனில் இன்னைக்கு ஆண்ட்ராய்டு ஃபோன் தான், வாட்ஸ்அப் இருக்குது. ஆனால் வாட்ஸ்அப்பில் வர குழுமத்தில் வரக்கூடிய கருத்தை எவ்வளோ பேர் பார்ப்போம்.
படிச்சு அதில் இருக்கிறது எதை தெரிஞ்சுக்கிறதுங்கிறதே மிக மிக குறைவு. நாளேடுகளை வர செய்தியிலே, ஊடகங்களை வர செய்தியில் சிலது நம்மை ஈர்க்கும், பெரும்பாலானவை நம்மை கவிழ்த்து விடும். அந்த வகையில் இந்த நூலை சொல்லுகிற பொழுது முழுக்க முழுக்க ஆரிய திராவிட போரை பற்றியே அன்றிலிருந்து இன்று வரை ஐயா சுட்டி காண்பித்திருக்கிறார் என்பதுதான் என்னுடைய பார்வை. அதோடு கூட மிக முக்கியமான கருத்து எது என்று பார்த்தால், இன்றைக்கு திராவிட இயக்கத்தை, அதாவது மனிதாபிமானத்தை, மதச்சார்பின்மையை, சமூக நீதியை, எல்லோருக்கும் எல்லோரும் எல்லாம் என்கிற தத்துவத்தை அழிக்கிற செயலாக எது இருக்கிறது என்று சொன்னால் அது ஆரியம். அதைத்தான் அன்றிலிருந்து RSSும் VHP போன்றவர்களும் அதே போல சங் பரிவாரங்களும் செய்கின்றன என்பதை நூலாசிரியர்கள் நிரூபித்திருக்கிறார் எனவே நான் கருதுகிறேன். ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். அதில் சொல்லுகிற பொழுது இங்கே tamil வாழ்த்து பாடினோம். tamil வாழ்த்து பாடுகிற அந்த பாடலை இத்தாலியிலே இருக்கிற வாட்டிகன் சிட்டியிலே tamil வாழ்த்து சொல்லுகிற போது ஒரு ஃபாதருக்கு அவருக்கு பாராட்டு தருகிற பொழுது அந்த tamil வாழ்த்து பாடிய அந்த பெண் 6 பேர் இருந்தார்கள். அதிலே ஒருவர் நம்முடைய விசுவாச பட்டியை சார்ந்த கண்ணன் அவருடைய மகள் அதை பாடினார். இந்த கருத்தை நான் இங்கே ஒரு நிகழ்ச்சியில் சொன்னேன். இத்தாலியில் இருக்கிற இடத்திலே tamil வாழ்த்து பாடுகிறார்கள். ஒரு அங்கே பெண்கள் பாடுகிற பொழுது அங்கே இருக்கிற அத்தனை பேரும் எழுந்து நிற்கிறார்கள் எங்கேயோ ஒரு நாட்டிலே. ஆனால் தமிழ்நாட்டிலே tamil வாழ்த்து பாடுகிற பொழுது ஒரு மடத்தினுடைய அதிகாரி அதிபராக இருப்பவர் உட்கார்ந்து கொண்டே இருந்தார். ஏன்னு கேட்டாச்சு, அவர் தியானம் பண்ணார்னு சொன்னாங்க. நாட்டுப்பண் பாடுற போது எழுந்து நின்றார், அப்ப ஏன்னா தியானத்திலிருந்து வெளியே வந்துட்டாருன்னு சொன்னாங்க. எப்படியெல்லாம் தமிழை, tamil இனத்தை பல்வேறு வகையிலே ஊடுருவி அழித்திருக்கிறார்கள் என்பதை மிகச் சிறப்பாக இந்த நூலில் எடுத்து காட்டியிருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் இந்த கருத்தை பரப்ப வேண்டும். தமிழக அரசு இந்த நூலை ஏற்றுக்கொண்டு அதற்குரிய தேவைகளை அந்த அரசாங்கமே அதற்கு செய்கின்ற அந்த வாய்ப்பை உரிய நண்பர்களோடு செய்து நாம் பெற்றுத்தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த நல் வாய்ப்பினை தந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.